Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கிட்டத்தட்ட மூன்று கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதுல நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்ல நீங்க ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா அது குரு பகவான். இது வருஷம் வருஷம் குரு பகவான் என்ன பண்ணுவார், ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குரு பகவான் எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது ரிஷப ராசியில இருந்து குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள கரெக்டாக மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலத்தை ஆரம்பிக்கிறார். குரு பகவான்னா நமக்கு ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு? குரு பெயர்ச்சி என்றால் ஏன் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? குரு பகவான் வந்து இயற்கையாகவே அவர் ஒரு சுப கிரகம். அதனால தான் குரு பெயர்ச்சியை பார்த்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறோம். குரு பெயர்ச்சியான நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்துடும், மிகப்பெரிய முன்னேற்றம் வந்துடும் சொல்லி எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த குருவானவர் தன்னுடைய ராசியில, அதாவது எந்த ராசியில அமர்றாரோ அந்த ராசிக்காரனுக்கெல்லாம் நன்மை செய்கிறாரா அல்லது அவருடைய பார்வை மூலமாக நன்மை செய்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, சுபகிரகமான குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாகவே அனைவருக்குமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் என்று எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். குரு பகவானுக்கு மிகவும் பிடிச்ச கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர். அப்போ இந்த குரு பெயர்ச்சி அன்று நீங்கள் அனைவரும் ம மஞ்சள் வஸ்திரம் குரு பகவானுக்கு வாங்கி கொடுக்கலாம். அல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை யாரெல்லாம் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறாங்களோ அவங்க கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்கிறது உண்மை. இப்போ உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய வீட்டில் உள்ள நபர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், யாராச்சும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டால் பிடிக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி அந்த ஆடையை நீங்கள் கட்டாயமாக போடுவீங்க பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் குரு பகவானுக்கு பிடித்த மஞ்சள் கலரை யாரெல்லாம் வியாழக்கிழமை கரெக்டாக அணிகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உண்டு என்பது உறுதியாக சொல்ல முடியுங்க. சரி, ஓகே, இப்போ நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறேங்க. அதுக்கடுத்து குரு பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நான் வேறு என்னென்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கொண்டக்கடலை நம்ம வந்து வியாழக்கிழமை வீட்டில் வந்து கொண்டக்கடலை விற்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பர். கொண்டக்கடலைங்கிறது பார்த்திங்கன்னா தானியத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான தானியம், நம்மளுடைய உடல் ஊட்டச்சத்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தானியம். ஸோ அதை வந்து நீ கரெக்டாக வியாழக்கிழமை கொண்டக்கடலை வச்சு வீட்டில் சாப்பிட்றது அல்லது கொண்டக்கடலை மாலை வந்து கோர்த்து நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நீங்கள் அணிவது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்கீங்களோ அது அப்படியே பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே போல் ரத்தினக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவானுடைய ரத்தினக்கல் என்ன பார்த்தீங்கன்னா புஷ்ப புஷ்பராகம். புஷ்பராகம் ரத்தினக்கல்லை வந்து ஒரிஜினல் புஷ்பராகம் அணியணும். சும்மா அந்த கடையில் விற்கிற ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா ரத்தினக்கல் அணிஞ்சேன் எனக்கு ஏன் மாற்றம் வரல அப்படின்னு சொல்லி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம எது ஒரிஜினலாக இருக்கோ அதுவே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒரிஜினலான ரிசல்ட்டையும் கொடுக்கும். அதை வந்து டூப்ளிகேட்னா நமக்கு அதே மாதிரி எதிர்மறையான ஆற்றலை கிடச்சிரும். ஸோ அதனால் ஒரிஜினல் புஷ்பராகம் போட்டவர்களுக்கு வாழ்க்கையில் உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு செயல்பாடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு பலமாக இருக்குன்னு ஆசைப்பட்டால், ஒன்று மாதத்துக்கு ஒரு தடவை யானைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சூப்பர். இல்லை யானை முடி வந்து தங்க மோதிரத்தில் போட்டுக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். யானை முடியை வந்து தங்க மோதிரத்தில் அணிந்தவர்களுக்கு குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத நாங்கள் இயல்பாகவே பார்த்துருக்கோம். ஏன்னா நமக்கு நேரடியாக கஸ்டமர் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் யானை முடி வந்து தங்க மோதிரத்தை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், பூஜை பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க லைஃப்பில் ரொம்ப ரொம்ப குரு ஆதிக்கம் பெற்று ரொம்ப சூப்பரான ரிசல்ட் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பயிற்சியில் நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே மூன்று முறை குரு தன்னுடைய செயல்பாடுகளை மாத்துறாரு பார்த்தீங்களா. இந்த காலகட்டங்களில் எந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப குருவின் ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே இது வந்து பொருந்தும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து புதன்கிழமை நைட்டு போய் தங்கி அன்று வந்து பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு மறுநாள் காலையில் வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை, அந்த பூஜையை வந்து கரெக்டாக பார்த்தவங்களுக்கு சம வாழ்க்கைங்க. குரு பகவானுடைய அப்படியே ஃபுல் ஆற்றல் நம்மளுடைய திருச்செந்தூரில் இருக்குது. ஸோ அதை போய் வழிபாடு செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு. உங்களுடைய ராசிக்கான குரு பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம். சிரித்த முகத்துடன் எந்த விஷயத்தினாலும் சிரித்த முகத்துடன் தன்னுடைய செயல்பாடுகளை எப்பொழுதும் செயல்படுத்தக்கூடிய சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்ட நம்மளுடைய ரிஷப ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகமான குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன ஒரு மகிழ்ச்சியை கொடுக்க போகிறாரு, என்னென்ன விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற போகிறாருன்னு சொல்லி பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட காலமாக உங்கள் ராசியில் ஜென்ம குருவாக அமர்ந்திருந்தார். ஜென்ம குரு அப்படின்னா என்னங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்ல. ஜென்ம குருனாலே நம்ம எதை செயல்படுத்த நினச்சாலும் அதை செயல்படுத்துறது ஒரு தயக்கம் இருக்கும். ஏன் ஜென்ம குருன்னா ஒரு தயக்கம் இருக்குது அப்படின்னா, இப்போ உங்களுடைய ஆசிரியர் வச்சுக்கோங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆசிரியர் உங்கள் பக்கத்துலேயே உட்காந்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்படியே ஒரு பதட்டம் இருக்கும். ஒரு எழுதுமா அப்படின்னா கூட எழுதும் போது ஒரு பதட்டம் இருக்கும். தம்பி அந்த வேலையை செய்ப்பான்னு சொன்னால் கூட, ஆஹா குரு இருக்காரே, நம்மளை எதுவும் சொல்லிடுவாரோ, நம்மளை எதுவும் பார்த்துருவாரோ, நம்மளை எதுவும் சொல்லிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மை தான் ஜென்ம குருவோட வேலை. அப்போ ஒரு வருஷமாக நீங்கள் நினச்ச ஒவ்வொரு விஷயங்களுமே இதை செஞ்சிடலாம், அதை செஞ்சிடலாம், இப்படி முயற்சி எடுத்தலாம்னு சொல்லி என்னென்னலாம் நீங்கள் முயற்சி எடுத்தீங்களோ ஆனால் அது திருப்திகரமாக செஞ்சுருக்க வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஒரு பதட்டத்தோடு செஞ்சு அதில் சில சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. இல்லைன்னா என்ன இருக்கும், கொஞ்சம் வேகமாக செஞ்சு எதையாவது சில பிரச்சனையை மாட்டிருப்பீங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயந்தான் மேக்ஸிமம் ஜென்ம குரு உங்களுக்கு செயல்படுத்தியிருப்பாருங்கிறத நம்மளால் உணர முடியும். சரி, ஓகே, ஜென்ம குரு இந்த செஞ்சுட்டாருங்க. இப்போ அடுத்த கட்ட நகர்வு போகக்கூடிய நம்மளுடைய குரு பகவான் நம்மளுக்கு என்ன கொடுப்பார்? உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் தனம் வாக்கு ஸ்தானத்தில் அமரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையும், என்னெல்லாம் பிரச்சனை, எதெல்லாம் கவலை, யாரெல்லாம் தொல்லை அப்படின்னு நினச்சிங்களோ அதெல்லாம் துரத்தி விடுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை தான் தற்போது குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வட்டம் தான் மூணு முறை பெயர்ச்சி ஆகிறார். அதாவது அதிசாரமாக போகிறது, திரும்ப என்னன்றாரு வக்கரமாகி பலபடியும் மிதுன ராசிக்குள்ளே பெயர்ச்சி ஆகிறாருங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, குருவின் பார்வை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வை மூலமாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான துலாம் ராசியை பார்ப்பார். அதே போல் தன்னுடைய ஏழாம் பார்வையான விசேஷ பார்வை மூலமாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார். எட்டாம் இடம்னா உங்கள் ராசிக்கு தனுசு தான் எட்டாம் இடம், ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்தபடியாக தன்னுடைய விசேஷ பார்வை என்று அழைக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கும்பராசியை பார்ப்பார். அப்போ இங்கே என்னென்ன இயக்கம் உருவாகுது, என்னென்ன பாவகம் உங்களுக்கு ராசியின் ரீதியாக இயங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம், ராசிக்கு ஆறு எட்டு பத்து. அப்போ ஒரு இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் ஒரு கணக்கு இருக்குது. இரண்டாம் பாவகம் தொடர்பு, அதாவது இரட்டைப்படை பாவகம் தொடர்பு குருவின் பார்வை கிடைச்சிட்டா அவன் ப பணம் இல்லை, பணத்துக்காண்டி கஷ்டம், தேவையில்லாத பிரச்சனை, இந்த ரெண்டையுமே சந்திக்க வாய்ப்பே இல்லை. குருவின் பார்வை கிடைச்சிட்டா. அந்த இயக்கம் இருந்தால் அது வேற, ஓகேவா? ஆனால் குருவின் பார்வை அப்படிங்கிறது இந்த பாவகத்திலலாம் கிடைச்சா எல்லா கஷ்டங்களையும் இல்லாமல் சந்தோஷத்தை மட்டும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் என்று சொல்லலாம். ஸோ இப்படி ஒரு அற்புதமான காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு அப்புறம் என்னென்னலாம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, தாய் மாமாவால் பிரச்சனைங்க, எங்கள் மாமன் வந்து என்னை பாடாக படுத்துறாரு, எங்கள் மாமா நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார், எங்கள் மாமா தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தையும் கவலையும் கொடுத்துட்டு வந்தாருன்னு சொல்லி சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களாக நீங்கள் இருந்தால் இனிமேல் தாய் மாமா உறவு தான் உங்களுக்கு தாய்க்கு அடுத்தபடியாக மிக சிறப்பான உறவுன்னு நீங்கள் உணரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்கள் தாய் மாமாவுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன மனக்கசப்புகள் எது ஏற்பட்டிருந்திருந்தால் உறுதியாக அந்த நிலை மாறப்போகுது. உங்கள் மாமா உங்களுக்காக நிறைய விஷயங்களில் உதவி புரிய போகிறாங்க. எங்கேயாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லி நீங்கள் நின்னீங்கன்னா முதலாக வந்து இனிமேல் தாய் மாமா நிற்பார். நான் இருக்கேன் என் பிள்ளைக்கு, என் மகளுக்கோ என் மகனுக்கோ நான் இருக்கேன்னு சொல்லி உங்களை மகன் மகளாக பாவித்து உங்களுக்கு ஒரு அற்புதமான செயல்பாடுகளை உங்கள் தாய் மாமா செயல்படுத்த போகிறாங்கிறத பார்க்குறோம். அப்போ உறவின் தன்மை அதிகரிக்கும் போது நம்மளுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்கும் என்பது உண்மையான செயல்பாடு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடன் இருக்கும் நபர்கள் யார் யாரெல்லாம் உங்கள்கிட்ட சில கருத்து வேறுபாடால் பிரிஞ்சு போனாங்களோ, இவன் வேறு வேலை இல்லை, நம்ம சொன்னால் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி உங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு பிரிந்து போன நபர்கள் மீண்டும் உங்களை தேடி வந்து அன்புடன் செயல்படுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் இனிமேல் வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்களை வச்சு கவலைப்பட வேண்டாம், அவங்களே உங்களை தேடி வந்து பேசுவாங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரங்களை விட்டு போக போகிறாங்க போனாங்கன்னா உண்மையை சொல்லணும்னா அவங்க தான் அன்லக்கின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து எப்பயுமே யாருக்கு என்ன கஷ்டம்னாலும் சிரிச்ச முகமாகவே பதில் சொல்லுவீங்க. உங்களுக்கே கஷ்டமாக இருந்தாலும் அதை என்ன பண்ணுவீங்க, அதை எப்படி ம மற்றவங்களை கஷ்டப்படுத்தாமல் சொல்லக்கூடிய சொல்ல முடியுங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்கும். ஒருத்தன் பிரச்சனைன்னு வந்து உங்கள்கிட்ட நின்ட்டானா அவனை சிரிக்க வைக்காமல் அனுப்ப மாட்டீங்க. அழுதுகிட்டு இருக்கிறவனை கூட என்ன பண்ணுவீங்க, உங்கள் பேச்சாற்றல் மூலமாக உங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக அந்த கவலைகளை நீக்கி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றல் உங்கள்கிட்ட தான் இருக்குது. சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக வராரு, சந்திரன் உங்கள் ராசியில் தான் உச்சம் பெறாரு. அப்போ ஒரு மனிதனுடைய மனநிலையை அறிந்து அதுக்கேற்றவாறு பக்குவமான மருந்து கொடுக்குற ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்கிறதுனால ரிஷபராசிக்கு இயற்கையாகவே புன்னகை மன்னன் கூட பேர் வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு தன்மை இருக்குது. ஸோ அதே போல் மன அழுத்தங்கள் உங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்து வந்த உங்களுடைய மன அழுத்தம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் விலகப்போகுது. தன்னம்பிக்கையுடன் என்னென்னலாம் யோசித்தீங்களோ, என்னென்னலாம் செயல்படுத்தணும்னு நினச்சிருந்தீங்களோ அதை செயல்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு குரு பகவான் அள்ளி வழங்க போகிறாரு. பல நாட்களாக இன்சூரன்ஸ் பணம் கட்டிட்டேன், இப்போ கெட்டாமல் விட்டுட்டேன், எனக்கு இன்சூரன்ஸ் பணம் வரமாட்டேங்கி அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நபர்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஃபுல்லாக ஃபைனல் பண்ணிட்டேன் இன்சூரன்ஸ் பணம் எனக்கு கிடைக்க மாட்டேங்கி, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நம்மளுடைய ரிஷபராசி நேயர்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை வெளியேறி இன்சூரன்ஸ் பணம் உங்களுக்கு கைக்கு வந்து சேர்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் உங்களுடைய சகோதரத்துவம் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய தன்மையில் இருக்கும். மூத்த சகோதரர்கள் உங்களை புரிஞ்சு நடந்துக்கிடுவாங்க. அதே போல் உங்களுடைய இளைய சகோதரர்கள் உங்களுக்கு சில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதே போல் எங்கே எப்படி யார் என்னை அடிக்கானே தெரியல, ஆனால் நான் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் எவனோ ஒருத்தன் செக் வச்சிடான். நான் பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி செய்கிற விஷயத்தில் எவனோ எதிர்மறையாக காய் நகர்த்தி என்னை லாக் பண்ணிடுறான், அவன் மட்டும் யாருன்னு தெரிஞ்சால் போதும் நான் காலில் கூட விழுந்துருவேன், இல்லை அவனை வச்சு செஞ்சிருவேன். இந்த ரெண்டும் மனசுக்குள்ளே உங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த நிலைக்கு சரியான ஒரு குருவின் பார்வை மூலமாக உங்களை கஷ்டப்படுத்துறது யார், உங்களை அதிகமாக மன வருத்தத்தை செய்ய வச்சது யாருங்கிறத குரு பார்வை மூலமாக நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து அவங்களுடைய டிஸ்டர்பன்ஸ்லேருந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் வெளியே வர போகிறீங்க. அதனால் தைரியமாக உங்களுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகளை நீங்கள் செயல்படுத்தலாம். அதே போல் ரிஷபராசி நேயர்கள் வந்து மாணவர்களாக இருக்கும் நம்மளுடைய மாணவர்களுக்கு உறுதியாக ஆசிரியர்கள் மூலமாக பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய ஆசிரியர்கள் வந்து உங்களை அற்புதமாக படிக்க ரொம்ப அற்புதமாக உன்னுடைய ஒவ்வொரு செயல்பாடும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக கிரக நிலைகள் அள்ளி வழங்க போகுது. புகழின் உச்சிக்கு செல்லக்கூடிய ராசியில் ரிஷபராசி ஃபஸ்ட் இடமா இருக்கும். இந்த வட்டம் உங்களுடைய தனித்திறமை, உங்களுடைய செயல்பாடு, பொருளாதார நிலை, இந்த மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஹை லெவலுக்கு போகும். அந்த அளவுக்கு குருவின் பார்வையின் மூலமாக உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதியதாக தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு புதிய தொழில் மூலமாக ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது. ஸோ தன்னம்பிக்கையுடன் தொழில் தொடங்குங்க. ஆனால் பார்ட்னர்ஷிப்பில் மட்டும் தொழில் தொடங்க வேண்டாம். புதிய தொழிலாக இருப்பதாக இருந்தால் உறுதியாக பார்ட்னர்ஷிப்பில் தொழில் தொடங்க வேண்டாம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் தொழில் தொடங்குங்க. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது மூலமாக தொழிலில் அதிவிதமான முன்னேற்றங்களையும் அற்புதமான மாற்றங்களையும் நீங்கள் பெறுவீர்கள் என்பதை உறுதியாக குறிப்பிடுகிறேன்.